ா கோய்ந்தா திருப்பதி தாண்டி ரொம்ப தூரம் நடந்து போற கோயந்தா கோயந்தா கோயிட்டா போடு கோய்த்தா கோய்ந்தா தித்தி பாய்க்கிறேன் கொஞ்சம்

இருந்தாலும் என்னமோ நம்மளை தடுக்குதே ஆமாண்டா

நீங்க கேக்குது மாமா சோதா வர்றேன் நம்ப ஏ கூடாது ஆறு மணி ஆச்சு எந்திரீங்களா

நானே விக்கினே குடிப்பேன் குடிச்சிக்கினே மாடு நீ இப்படியே செஞ்சுக்கிட்டு அவன் வந்தானு அப்புறம் இதுவும் கிடைக்காது வெறும் பாட்டில் வந்தா சீக்கிரம் வந்து டே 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 டே

என்ன மாமா வாடி என் தங்கம் சரக்கு காலி ஆயிடுச்சா ஆமாடி தங்கம் அவள அடிச்சிருக்க உனக்கு பத்தாது உனக்காக தான் ஆசையா ஒரு ஆஃபே வாங்கி வந்திருக்கேன் என் தங்கம் என் தான் உனக்கு எவ்வளவு பாசம் அடுத்த வேலைக்கு ரெடி ஆயிடுச்சு